வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம seppankilangu varuval, அதாவது சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: சேப்பங்கிழங்கு பாருங்க, நான் அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து குக்கரில் தண்ணி விட்டு 2 விசில் வர அளவுக்கு விட்டுருக்கேங்க. அதுக்கு மேலே விடக்கூடாது, குழஞ்சி போயிடும். இந்த சேப்பங்கிழங்கு வேக வச்சதுக்கப்புறம் சூடாறுனதுக்கப்புறம் அது மேல் தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கணுங்க. நான் பாருங்க வேக வச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. பொரிக்கிறதுக்கும் வறுக்கிறதுக்கு தேவையான கடலெண்ணெய் இல்லாட்டி ஆயில் எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கு வேக வச்சு எடுக்கும்போது வலுவழுப்பாக இருக்குங்க. நம்ம கட் பண்ணி எண்ணெயில் பொரிக்கும் போது வலுவழுப்பெல்லாம் போயிடும். பாருங்க, இப்போ சேப்பங்கிழங்கு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம எண்ணெய் வடிகட்டி எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சேப்பங்கிழங்கெல்லாம் வறுத்தாச்சு. இது ஒரு பவுலில் போட்டுட்டு நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவும் சேர்த்திக்கலாங்க. கூடவோ இல்லாட்டி குறைவாவோ இல்லாட்டி அதிகமாகவோ சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ரோஸ்ட் பண்ண இதில் மசாலா பொடியெல்லாம் அவ்வளோக்கா பிடிக்காது. அதனால லேசாக தண்ணி தெளிச்சா நம்ம பரட்டிக்கிட்டோம்னா மசாலா தூளெல்லாம் நல்லா பிடிச்சிக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டா போதும். இப்போ மசாலா பொடியெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ நல்லா 5 நிமிஷம் பக்கம் ஊற வச்சாச்சு. நம்ம பொரிச்ச எண்ணெயிலிருந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோங்க. எண்ணெய் காயிட்டும் இந்த மசாலா பொடி கலக்கி வச்சிருக்க இந்த கிழங்க போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. மசாலா பொடி கலந்து வச்சிருக்கிறேன். இந்த கிழங்கு சேர்த்து நல்லா பெரட்டிக்கலாம். லோ மீடியம்ல வச்சு நம்ம நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். நம்ம போட்ட மசாலா பொடியோட பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா மிதமான தீச்சூட்டில் நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எல்லா மசாலா பொடியும் கிழங்குல பிடிச்சி சுவையான ரோஸ்ட்டு ரெடி ஆயிரும். இப்போ சூப்பராக சுவையான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட், சேப்பங்கிழங்கு வறுவல் நம்ம செய்துட்டோங்க. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம், எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.